தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இந்து தமிழ் News paper analysis டெய்லியும் பார்த்துட்டு வரோம். நேற்று வரையும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னையிலேருந்து ஃபுல் பிடிஎஃபே நம்ம நண்பர்கள்லாம் கேட்டுக்கிட்டாங்க. ஸோ ஃபுல் பிடிஎஃபே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் ஃபுல் பிடிஎஃப்லேருந்தே அப்படியே நம்ம மார்க் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்து தமிழ் நியூஸ் பேப்பர் மட்டும்தான். சார் மற்றதுக்கெலாம் என்ன பண்ணுறது, எங்களுக்கு எல்லா நியூஸும் கவர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. நம்ம சேனலே வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் போட்டிருக்கேன். அதில் எங்கெங்கெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒரு வேர்டு பார்க்குறோன்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டு டோட்டலாக ஐஏஎஸ் அகாடமி ஆகட்டும் அல்லது வேறு புத்தகமாகட்டும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து டாபிக் வைஸ் பிரித்து போடுவேன். ஸோ நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் கொடுக்குறதும் வந்து அதில் வரும். சரி, ஓகே. இன்றைய முதலாவது செய்தி பார்க்கலாம். முதலாவது செய்தி, கரோனா தடுப்பூசி போடப்பட்டதால் போலியோ முகாம் ஒத்திவைப்பு. நமக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். போலியோ ஒழிக்கப்பட்ட நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் சேர்ந்துள்ளதால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது. இதற்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆண்டுக்கு இருமுறை வந்து வழங்கிட்டு இருப்பாங்க. இப்போது போலியோ இல்லாத நாடுகள் பட்டியலில் வந்து இந்தியாவும் சேர்ந்துடுச்சு. அதனால் வந்து இனி இந்த வருஷத்துலேருந்து என்ன சாரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முறை மட்டும்தான் வந்து சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது. அப்போ நம்ம இதை போலியோ இல்லாத நாடு வந்து இந்தியா சேர்ந்துடுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்க்கலாம். கரோனா ஊரடங்கு தளர்வு பிறகு தமிழ் கலைகள், கலாச்சாரம், பண்பாட்டு புத்துயிர் கொடுக்கவும் தமிழக கிராமங்களில் மருத்துவ கல்வி வசதிகளை மேம்படுத்தவும் நிதி திரட்டும் நோக்கில் விர்ச்சுவல் தமிழ் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பத்தாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இப்போ இதில் இவ்வளோ விஷயத்தில் நம்ம நமக்கு தேவையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விர்ச்சுவல் தமிழ் மாரத்தான் ரெண்டாயிரத்தி இருபது போட்டி எதுக்காக நடைபெறுது அப்படின்னா தமிழ் கலைகள், கலாச்சாரம், பண்பாடுகளை வந்து பாதுகாப்பதற்காக. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்து இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண் காவலர் வந்து ஒரு பாடல் வந்து இயற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்களே பாடல் எழுதி பாடியிருக்கிறாங்க. எதுக்குன்னா வந்து பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை தடுக்க. ஓகேங்களா? இது அவ்வளோ முக்கியத்துவம் இல்லைனாலும் வந்து பெண்கள் சம்மந்தமான விஷயம் அப்படிங்கிறனால நம்ம இதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அது பெண் காவலர் வந்து எந்த எங்கே எந்த பகுதியை சேர்ந்தவங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி. அவங்களோட பெயர் என்ன அப்படிங்கிறது கொடுக்கப்படலை. அதனால் வந்து நம்ம அது அவங்களோட எந்த மாவட்டம் எந்த போலீஸ் ஸ்டேஷன் தெரிஞ்சு வச்சுக்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பெண் காவலர் தான் வந்து அந்த பாடலை பாடியுள்ளார். அடுத்த செய்தி, இன்றைய அளவு வந்து கொஞ்சம் செய்திகள் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இதில் அப்படியே வேறு ஏதாவது நியூஸ் படிக்கணும் அப்படின்னா கூட நான் கொஞ்சம் மெதுவாக தான் மூவ் பண்ணுறேன். நீங்கள் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி கூட படிச்சுக்கலாம். உங்களுக்கு வீடியோவும் கிளாரிட்டியாக தான் இருக்கும். அடுத்து மிக மிக முக்கியமான செய்தி, மிக முக்கியமான செய்தி தான் இவ்வளோ ஓரமாக கொடுத்துருக்காங்க. அதாவது பிரிட்டன் பிரதமர் வருகை ரத்தான நிலையில் குடியரசு தின விழாவில் சுரினாம் அதிபர் பங்கேற்கிறார். இந்த சுரினாம் அதிபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் ஆவார். அவருடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரிகா பெர்சாத். ஸோ அப்போ வந்து குடியரசு தின விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டன் பிரதமர் அவர் தான் கலந்து கொண்டு வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து கொரோனா அடுத்து மறு உருவம் பெற்ற காரணத்தினால வந்து அவர் வரலை. ஸோ அதனால் வந்து இந்திய வம்சாவளியின சுரினாமின் அதிபர் சந்திரிகா பெர்சாத் அவர்கள் வந்து கலந்துக்க போகிறாரு. இப்போது ஜனவரி இருபத்தாறு வந்து நம்ம குடியரசு விழா கொண்டாடுறோம்ல, ஸோ அந்த அன்னைக்கு வந்து அவர் கலந்துக்க போகிறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா துவாரகா விரைவு சாலை. துவாரகா விரைவு சாலை பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பருக்குள் முடிக்க வேண்டுமென பிரதமர் மோடி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இதில் நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து துவாரகா விரைவு சாலை எந்த இரு நகருக்கு இடையேயானது அப்படின்னா டெல்லி ஹரியானா. டெல்லிக்கும் ஹரியானா வந்து இடையில இருபத்தொம்போது கிலோமீட்டர் தான் இணைக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு வழி சாலை திட்டமாகும். டெல்லி டு ஹரியானா இருபத்தொம்போது கிலோமீட்டர், எட்டு வழி சாலை, துவாரகா விரைவு சாலை. அதோட பேர் துவாரகா விரைவு சாலை. அது மட்டும் நாம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்து வந்து வணிக வணிக செய்தி ஒன்று. இதில் நாம் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிதியாண்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இரண்டாயிரத்தி இருபது நிதியாண்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் ஜூன் வரையிலான முதல் காலாண்டில் இந்தியாவின் ஜிடிபி மைனஸ் இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீதமாக சரிந்தது. இரண்டாயிரத்தி இருபதில் ஏப்ரல் டு ஜூன் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி ஒன்பதாக குறைஞ்சிருக்கு. இரண்டாவது காலாண்டில் மைனஸ் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக சரிவடைந்தது. ஃபஸ்ட்டு இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது, இரண்டாவது காலாண்டு ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக சரிவடைந்தது. இதுதான் இந்த இது வந்து இப்போ இது எதுக்காக இதை கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் கொஸ்டினில் இந்த ஜிடிபி ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்தது போன வருட ஒதுக்கீட்டை பற்றிருந்து இது என்ன செய்தி அப்படின்னா, நடப்பு நிதியாண்டில் பட்ஜெட்டில் ரூபாய் அறுபத்தொம்பதாயிரம் கோடி அளவிலேயே சுகாதாரக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்போ கரோனா தடுப்பு பிரச்சனைகள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கிறதுனால தான் வந்து நம்ம இந்த செய்தி தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. நடப்பு நிதியாண்டில் பட்ஜெட்டில் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஒதுக்குனது அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி. இது மொத்த ஜிடிபியில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் மட்டுமே. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் நபர்களுக்கு ஆறு மருத்துவர்கள் அப்படிங்கிற ரேஷியோவில் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேருக்கு ஒரு படுக்கை அப்படிங்கிற விதத்தில் தான் இருக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து நம்மளை பொறுத்தன ஒரு முக்கியமானது. அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி, பத்தாயிரம் பேருக்கு ஆறு டாக்டர். அந்த அறுபத்தொம்பதாயிரம் கோடிங்கிறது ஜிடிபியில் ஜீரோ புள்ளி மூணு சதவீதம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறு பேருக்கு ஒரு படுக்கை உண்டு. இதுதான் வந்து இப்போதைய தற்போதைய இந்தியாவோட நிலை. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்தோனேஷியா வந்து விமானம் ஒன்று வந்து விபத்துக்குள்ளானது. அது இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதோட விமானத்தோட பேர் வந்து போயிங் செவன் த்ரீ செவன். அது நான் உங்களுக்கு நேற்றே சொல்லியிருப்பேன். அதோட கருப்பு பெட்டிகள் கண்டுபிடிப்பு. கருப்பு பெட்டிகள் அப்படின்னா அது இதில் கருப்பு பெட்டிகள் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம என்ன நினச்சிப்போம்னா கருப்பு பெட்டிகளாக கருப்பு கலர் இருக்கும்னு நினச்சிப்போம். இல்லை, கருப்பு பெட்டிகளின் நிறம் என்ன அப்படின்னா ஆரஞ்சு நிறம். அதுக்காக தான் இந்த செய்தி கொடுத்துருந்தேன். அடுத்து வந்து டிஎன்பிஎஸ்சிக்கே ஒரு ஆப் வைக்கிற மாதிரி ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ கடந்த குரூப் ஒன் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய மிஸ்டேக்ஸ், அவங்க கொஷின் இடத்துலையே வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதே மாதிரி குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் இல்லை அப்படின்னு வந்து அவங்கள சாடி இருக்காங்க. இங்கே இருக்குது பாருங்கள், கணித பகுதியில் பல கேள்விகள் மிக சாதாரணமாக குரூப் ஒன் தேர்வுகளுக்கு மாதிரி இல்லை, குரூப் ஃபோர் மாதிரி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் அரசியலமைப்பிலே அங்கே பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சாசனத்தின் முகப்புரை வினாத்தாளில் முன்னுரை ஆகிவிட்டது. முகப்புரைன்னு இருக்கிறது வந்து வினாத்தாளில் முன்னுரை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி திருத்தம் அப்படிங்கிறத வந்து திருத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய மிஸ்டேக்லாம் இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் படித்து பார்க்கறது அப்படின்னா முழுசாக படித்து பாருங்கள். ஸ்லோவாக நான் மூவ் பண்ணுறேன். அப்படியே படிக்கிறது அப்படின்னா பாஸ் பண்ணி படிச்சுக்கங்க. ஓகே, இந்தோட இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸை முடிச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரொம்பவுமே செய்திகள் கம்மி தான். மற்ற கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம வீக்லி கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்கலாம். வெற்றிக்கு தேவை கடின முயற்சி அல்ல, தொடர் முயற்சி நண்பர்களே. தொடர்ந்து முயற்சிப்போம், வெற்றி கனியை சுவைப்போம். நன்றி, வணக்கம்.